இங்கு இருமொழி கொள்கை குறித்து என்ன உணர்வோடு நாங்கள் இருக்கிறோம் இந்த நாடு தமிழ்நாடு இருக்கிறது என்பதை பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஏன் அனைத்து கட்சிகள் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தவிர்த்து அனைத்து கட்சிகளும் இங்கே தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய எதிர்கட்சியினுடைய துணைத்தலைவர் அவர்கள் அதிகாரிகள் மூலமாக இந்த எரிமொழிக் கொள்கை மின்மொழிக் கொள்கையை குறித்து மத்திய அரசிடமிருந்து ஒன்றிய அரசிடமிருந்து கடிதம் வந்ததாகவும் அந்த கடிதத்திற்கு விளக்கம் தந்த போது அதில் ஒரு தவறான கருத்தை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யக்கூடிய நிலையில் இருந்திருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் தயவுசெய்து எந்த சந்தேகப்பட வேண்டாம் அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் எந்த காரணத்தை கொண்டு ஏற்றுக்கொள்ள மட்டும் என்றுதான் அவர்களுக்கு நாங்கள் வழக்கம் வந்திருக்கிறோம் இன்னும் கூட இந்த தினத்தில் அன்பான வேண்டுகோள் ஏனென்றால் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் பேசுகிற போது நாங்கள் என்றைக்கும் இந்த விஷயத்துல ஒட்டுமொத்தமாக இருப்போம் என்று உறுதியை தந்திருக்கிறார்கள் காலையில கூட நம்முடைய எதிர்கட்சித் தலைவர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது டெல்லிக்கு நேரத்தில் யாரை சந்திக்க சந்திக்க போகிறார் அந்த செய்தி வந்திருக்கிறது அப்படி சந்திக்கிறது வலியுறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த அவையின் மூலமாக நான் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடலுக்குடன் பெறுங்கள்